இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அல்லாஹ்விடம் மீளுதல் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அல்லாஹ் தாலா அதனை தான் எதிர்பார்க்கிறான். பொதுவாக நாங்கள் ஒரு மனிதனிடம் உதவி கேட்டு போகின்ற பொழுது முதலாவது தடவை கொஞ்சம் மனசில் விரும்பி அவன் ஒரு உதவியை செய்வான். ரெண்டாவது முறை மூணாவது முறை பொறுத்து கொள்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ச்சியாக ஒரு மனிதனையே நாடி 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 நாங்கள் உதவி கேட்கின்ற பொழுது அவனுடைய உள்ளத்திலே நான் அல்லாஹ்வுக்கா உதவி செய்கிறேன் ஒரு எண்ணம் இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அவன் சோர்வு அடைஞ்சிடுவான். இந்த உலகத்தில் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவ்வளோ மனுஷன் இருக்கிறான், இவன் ரெண்டே தான் வந்து உதவி கேட்டு நிற்கிறோம்னு சொல்லி அவனுடைய உள்ளத்தில் ஏதோ ஒரு வகையில் மனிதன் ரீதியில் ஒரு வெறுப்பு வந்துடும். ஆனால் அல்லாஹ் தாலாவை பொறுத்த வரைக்கும் அவன் அவனுடைய அடியானலுக்கு உதவி செய்வதற்கு அவனுடைய கரங்களை நீட்டிக்கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல்லாஹ தஆலா யப்சுது யதஹு பில்லை. அல்லாஹ் தஆலா அவனுடைய கைகளை அவனுடைய கரங்களை நீட்டிக்கொண்டிருக்கிறான். எதற்காக நீட்டுகிறான் என்று சொன்னால், ஒரு மனிதன் பகலிலே செய்த பாவங்களை அவன் நான் செய்த பாவத்தை வருந்தி அல்லாஹ்விடம் மீண்டு, யா அல்லாஹ், நான் பகலிலே என்னுடைய நண்பர்களோடு இருக்கின்ற பொழுது அல்லது தனிமையில் இருக்கின்ற பொழுது அல்லது என்னுடைய குடும்பத்துடன் இருக்கின்ற பொழுது இந்த உலக மோகத்துக்கு உள்ளாகி ஒரு பாவத்துக்கு நான் ஆளாகிவிட்டேன், யா அல்லாஹ் அந்த பாவத்தை நீ மன்னித்து விடுன்னு சொல்லி ஒரு மனிதன் அல்லாஹ்விடம் அவனுடைய தேவைகளை கேட்பான் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா இரவு நேரத்தில் அவனுடைய கரங்களை நீட்டிக்கொண்டு இந்த மனித சமூகத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பான். அதே போல அல்லாஹ் தஆலா பகல் வேளைகளிலும் ஒரு மனிதன் இரவு நேரத்தில் செய்த விடயங்களை அல்லாஹ்விடம் பகல் நேரத்தில் மன்னிப்பு கேட்பான் என்பதற்காக அல்லாஹ் தஆலா பகல் நேரத்திலும் தன்னுடைய கரங்களை நீட்டிக்கொண்டு இருப்பான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எது வரைக்கும் தெரியுமா? சூரியன் மேற்கில் உதிக்கின்ற வரைக்கும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளும் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார். மறுமை நாள் வருகின்ற வரைக்கும், ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, மூன்று நாள் அல்ல, ஒரு மனிதன் பிறந்து அவனுடைய உயிர் அவனுடைய தொண்டை குழியை அடைகின்ற வரைக்கும் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா அவகாசம் கொடுக்கிறான். நீ இரவு நேரத்திலே பாவம் செய்கிறாயா, பகல் நேரத்தில் என் பக்கம் மீண்டு வா. பகலுடைய நேரத்தில் நீ ஒரு பாவத்துக்கு உள்ளாய்விட்டாய் என்று சொன்னால் இரவு நேரத்தை அடைந்தால் நீ என் பக்கம் மீண்டு வா என்று சொல்லி அல்லாஹ் தஆலா இந்த மனித சமூகம் அவனின் பால் எப்போது மீண்டு வரும் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் தஆலா அவனிடத்தில் நாங்கள் உன்கிட்ட கேட்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா மகிழ்ச்சி அடைகிறான், சந்தோஷப்படுறான். நான் ஆரம்பத்தில் சொன்னது மாதிரி ஒரு அடியாண்ட நாங்கள் உதவியை கேட்கிற பொழுது ஒரு கட்டத்தில் அவனுக்கு வெறுப்பு வரும். ஆனால் அல்லாஹ் தஆலா அவனிடம் கேட்க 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 அல்லாஹ் தஆலா சந்தோஷப்பட்டு கொண்டு இந்த மனித சமூகத்துக்கு அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பான்.
அவன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தோஷத்தை எப்படி வர்ணித்து காட்டுகிறான்னு சொன்னால், அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அஷத்து ஃபர்ஹன் பிதௌபதி அப்தி, அவனுடைய அடியானுடைய பாவ மன்னிப்பு, அவனுடைய அடியான் அவனுடைய இறைவின் பக்கம் மீளுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு கடுமையாக சந்தோஷப்படுகிறான் என்று சொன்னால், ஒரு மனிதன் ஒரு பிரயாணம் செய்கிறான் ஒரு பாலைவனத்திலே. எங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு ஹதீஸ், ஒரு மனிதன் பாலைவனத்திலே அவனுடைய உணவுப் பொருட்களையும் அவனுடைய வாழ்வாதாரங்களையும் எடுத்துக்கொண்டு அவன் பிரயாணம் செய்கிறான். பிரயாணம் செய்கின்ற பொழுது ஒரு சந்தர்ப்பத்திலே அவனுடைய அந்த பொதிகளை சுமந்து கொண்டிருந்த ஒட்டகம் காணாமல் போய்விடுகிறது. இப்ப அவன் வாழ்க்கையை வெறுத்து பெய்து நடு பாலைவனத்தில் எங்க போறது என்ன செய்யறதுன்னு சொல்லி வழி கூட தெரியாம தனிமையில இருந்து கொண்டிருக்கின்ற நேரம், அவன் அப்படியே சாய்ந்து எழும்புகின்ற பொழுது அவனுடைய ஒட்டகம் அந்த சுமந்து கொண்டிருந்த பொதியுடன் திரும்பி வந்தால் அந்த மனிதன் சந்தோஷப்பட்டு அந்த சந்தோஷத்தின் உச்சக்கட்டத்தின் காரணமாக போன உயிர் வந்துவிட்டதே என்பதை போன்று, எங்களோட மொழியில சொல்றதா இருந்தா, ஒரு குற்றமோ அல்லது நாங்கள் செய்யாத ஒரு தவறுக்காக ஏதாவது ஒரு விஷயத்துக்காக எங்களை தூக்கில் மாற்றத்துக்கு கொண்டு போய் வச்சுக்கிறாங்க. கழுத்துல கைத்தை வச்சு அவங்க இழுக்கிற நேரம் முடிவு வருது, இவரை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி. அப்ப அந்த நிலையில எங்களோட நிலைமை எப்படி இருக்கும், நாங்கள் எப்படி உணர்வோம்? இதே போன்ற ஒரு உணர்வு, இதே போன்ற ஒரு சந்தோஷம் ஒரு மனிதனுக்கு வந்து அவனுடைய சந்தோஷத்துடைய உச்சக்கட்டம் எப்படின்னு சொன்னால், நான் என்ன பேசுறேன்னு சொல்லி நான் மறந்துட்டு எந்த நிலைக்கு போகிறான்னு சொன்னால், அல்லாஹும்ம அந்த அப்தி வ அனா ரப்புக், யா அல்லாஹ் நீ என்னுடைய அடியான், நான் உன்னுடைய இரட்சகன் சொல்லி அந்த சந்தோஷத்தின் காரணமாக அவனுடைய பேச்சு கூட திணறி அவன் வார்த்தைகளை மாற்றி சொல்லுகின்ற அளவுக்கு அவன் சந்தோஷம் வருகிறதுன்னு சொன்னால், ஒரு மனிதன் அல்லாஹ்விடம் மீண்டு செல்கின்ற பொழுது இதை விட அல்லாஹு தாலா சந்தோஷப்படுவான் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணித்து காட்டினார். மேலான இஸ்லாமிய சகோதரர்.